மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, நான்காம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் இலக்கணம், எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள் இந்த தலைப்புகளை பற்றி என்ன பண்ண போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக உள்ள தலைப்பு என்ன அப்படின்னா எழுவாய். எனது எழுவாய். எழுவாய் அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா யார், எது என்னும் கேள்விகளுக்கு விடையாக ஒரு வாக்கியத்தில் இடம்பெறும் சொற்களே எழுவாய் எனப்படும். ஒரு வாக்கியத்தில் யார், எது என்ற கேள்வி கேட்குறோம் பார்த்தீங்களா, அந்த கேள்விக்கு பதிலாக வரும் சொற்கள் தான் எழுவாய். எடுத்துக்காட்டு, ஆந்தை அலறுகிறது. எனது ஆந்தை அலறுகிறது. அந்த கேள்விக்கு எது அலறுது அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம். அப்போ எது? ஆந்தை தான் அலறுகிறது. அப்போ ஆந்தை அப்படிங்கிற சொல் எழுவாய். புரியுதா மாணவர்களே? ஒரு வாக்கியத்தில் எது, யார் என்ற கேள்விக்கு பதிலாக வரும் சொல் தான் எழுவாய். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய சொல் தலைப்பு என்ன அப்படின்னா செய்யப்படு பொருள். எனது செய்யப்படு பொருள். யாரை, எதை என்னும் வினாக்களுக்கு விடைகளாக ஒரு வாக்கியத்தில் இடம்பெறும் சொற்களே செய்யப்படு பொருள் எனப்படும். ஒரு வாக்கியத்தில் யாரை, எதை என்னும் வினாவுக்கு விடை எது பதிலாக வருவதுதான் செய்யப்படு பொருள். எடுத்துக்காட்டு, முகிலன் படம் வரைந்தான். முகிலன் படம் வரைந்தான். முகிலன் அப்படிங்கிறது வந்து பெயர் சொல் நமக்கு தெரியும். பெயர் ஒரு பையன். அந்த பையன் வந்து சொல்ல எதை வரைந்தான் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்குறோம் பார்த்தீங்களா. அப்போ யாரை, எதை. முகிலன் படம் வரைந்தான் நமக்கு தெரியும். எதை வரைந்தான்? அப்போ படம். படம் அப்படிங்கிற சொல்லுதான் செய்யப்படு பொருள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா பயனிலை. எனது பயனிலை. ஒரு வாக்கியத்தில் ஒரு வேலையையோ அல்லது செயலையோ உணர்த்தும் சொல் பயனிலை எனப்படும். ஒரு வாக்கியம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாக்கியத்தில் வேலை, செயல் இந்த சொல்லை தான் நம்ம என்ன பண்ணுவோம், பயனிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எடுத்துக்காட்டு, முகிலன் படம் வரைந்தான். முகிலன் படம் வரைந்தான். இதில் முகிலன் என்ற சொல் வந்து எழுவாய் அப்படின்னு நமக்கு தெரியும். படம் வரைந்தான், என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன்? படம் வரைந்தான். வரையறக்கூடிய செயலை தான் என்ன பண்ணியிருக்கான் அவன், செஞ்சிட்ருக்கான். அப்போ முகிலன் படம் வரைந்தான், அதில் வந்து வரைந்தான் அப்படிங்கிற செயல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பயனிலை. இப்போ மூணையுமே நம்ம சேர்த்து வச்சு பார்ப்போம் மாணவர்களே. ஒரு தொடரில் முதலில் வரும் பெயர்ச்சொல் எழுவாய் ஆகும். அதாவது ஒரு தொடரில் முதலாவதாக வரக்கூடிய சொல் என்ன வரும்? பெயர்ச்சொல் தான் வரும். அந்த பெயர்ச்சொல் தான் என்னன்னு சொல்லுவோம், நம்ம எழுவாய் அப்படின்னு சொல்லுவோம். தொடரின் இறுதியில் வரும் சொல் பயனிலை. ஒரு தொடர் வாக்கியம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாக்கியத்தில் இறுதியாக அப்படின்னா கடைசியாக வரக்கூடிய சொல் என்னது? பயனிலை. பெரும்பாலும் பயனிலை எப்படி இருக்கும்? வினை சொல்லாகவே வரும். வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வேலையை குறிக்கக்கூடிய சொல்லாகவே வரும். எழுவாய்க்கும் பயனிலைக்கும் இடையில் இருக்கக்கூடியதான் செய்யப்படும் பொருள். எழுவாய்ங்கிறது முதலாவதாக உள்ளது, பயனிலைங்கிறது கடைசியாக உள்ளது, நடுவில் இருக்கதான் என்னது? செய்யப்படும் பொருள். முகிலன் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், அது எழுவாய். அப்போ வரைந்தான் அப்படிங்கிறது பயனிலை. படம் செய்யப்படு பொருள். எனது படம் செய்யப்படு பொருள். சரி மாணவர்களே, எழுவாய், பயனிலை, செய்யப்படும் பொருள் மூன்று தலைப்புகளை பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.